ஹலோ, இன்றைக்கி நம்ம Rainbow சேனலில் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அதனால் இன்றைக்கி சைவ சாப்பாடு தான். அதனால் வெங்காயம் யூஸ் பண்ண மாட்டோம், வெங்காயம் வெள்ளைப்பூடு யூஸ் பண்ண மாட்டோம். பாசிப்பருப்பு, அதனால் பாசிப்பருப்பு செய்வோன்னு எடுத்து வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு ஒரு அரை கிண்ணம், சின்ன கிண்ணத்துக்கு அரை கிண்ணம். கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூனு, தக்காளி பழம் ஒரு தக்காளி பழம். இந்த தக்காளி பழம் போட்டு நான் பருப்பு செய்ய போகிறேன். தாளிக்கிறதுக்கு இந்த பச்சை மிளகாயை சேர்த்து போட்டு வேக வைப்பேன். வேக வைக்கும்போது சேர்த்து போட்டுருவேன். தாளிக்கிறதுக்கு வத்தல், காஞ்ச மிளகா ஒன்று, சீரகம், பெருங்காயம், உப்பு, மஞ்சள். ஆமாம், பருப்புலேயே நான் உப்பு போட மாட்டேன், ஏன்னா ரொம்ப வழுவழுன்னு ஆயிரும். இந்த பருப்பு ரொம்ப வழுவழுன்னு ஆயிரும். அதனால் உப்பு நம்ம வேக வச்ச பின்னாடி தாளிக்கும்போது மஞ்சள் எண்ணெயில் மஞ்சள் போட்டால் கலர் நல்லா வரும். முதலையே போட்டு வேக வைக்கலாம். ஆனால் இந்த மாதிரி எண்ணெய் சூடானதுக்கு பின்னாடி தாளிப்போம் இல்லையா, அப்போ இந்த மஞ்சள் போட்டால் கலர் நல்லா வரும். இது தாளிக்கிறதுக்காக வேண்டி இப்போது பருப்பை நம்ம வறுக்க போகிறோம். பருப்பு வறுக்கிறதுக்காக வேண்டி வானொலி அடுப்பு வச்சுருக்கோம். அடுப்பு பற்ற வச்சுக்கிடுவோம். பற்ற வச்சுட்டு பாசி பருப்பை மட்டும் லேசாக வறுத்துக்கிறணும்.
வறுத்துருச்சு, அவ்வளோதான். ரொம்ப வறுக்கக்கூடாது, லேசாக தான் வறுக்கணும். இந்த வறுத்த பருப்பு கழுவுறணும். வறுத்த பருப்பு கழுவுவோம். அதுக்குள்ளேயும் இதே வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு இந்த தக்காளியை எண்ணெயில் வதக்கி போட போகிறோம். நாலாக தக்காளியை நாலாக பாருங்கள், நாலாக வெட்டிக்கிட்டேன். தக்காளியை வெட்டின பின்னாடி இதுக்குள்ளே இருக்கிற விதையை எடுத்துட்டேன் நல்லா. ஏன் விதையை எடுக்கணும்னா, இந்த விதையெல்லாம் சாப்பிட்டா யூரிக் ஆசிட் கூடும் சொல்லுவாங்க. அதுக்காக வேண்டி 30-35 வயசாகிட்டாலே நம்ம அந்த விதையெல்லாம் சாப்பிடக்கூடாது. அதை எடுத்து கீழே போட்டுட்டு தான் இப்போ சமையல் பண்ணுறேன். பருப்பு கழுவிட்டு வர்றேன். தக்காளி, பச்சை மிளகாயை ரெண்டாக கீறிக்கிடுவோம். இந்த மாதிரி வதக்கி போட்டால் பருப்பு நல்லா டேஸ்ட் வரும். இந்த பருப்பு கிண்ணத்துல எடுத்துக்கிடுவோம். எண்ணெய் ரொம்ப பிடிக்காது பாருங்கள், ஊற்றுன எண்ணெய் அப்படியே இருக்குது.
இப்போ குக்கரை அடுப்பில் வச்சு ஒரு கிளாஸ் தண்ணி, அடுப்பை மூட்டி விட்டுட்டேன். இந்த தக்காளியை போட்டுருவோம். போட்டு பருப்பையும் போட்டுருவோம். இந்த கடலை பருப்பு போட்டுருவோம். பச்சை மிளகாயும் போட்டுருவோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம். 1.25 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கு. வெயில் காலத்து பருப்பு இப்படி தான் இப்போ தண்ணியாக தான் இருக்கணும். இப்போ நம்ம குக்கரை மூடி 3 விசில் அடிக்க விட்றோம். சிம்மில் வச்சு 3 விசில் அடிக்கணும். வேக வேகமாக வெந்தால் வேகாது, வேக வேகமாக விசில் அடித்தா வேகாது. சிம்மில் வச்சு 3 விசில் அடிக்க. 2 விசில் அடிச்சிருச்சு. மூணாவது விசில் அடிக்கட்டும். மூணாவது விசில் ஆயிடுச்சு. மூணாவது விசில் இப்போ ரிலீஸ் ஆகட்டும். கேஸ் ரிலீஸ் ஆகட்டும். குக்கரில் கேஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு. நல்லா வெந்துருச்சு. பருப்பு நல்லா வெந்துருச்சு. சூப்பராக வெந்துருச்சு. உப்பு போட்டாலே கரைஞ்சிரும்.
இப்போ அடுப்பை மூட்டி விடுவோம். முதல்ல சீரகம் போடுவோம். சீரகம், மஞ்சள், உப்பு, பெருங்காயம், பட்டை வத்தல். இப்படி தாளித்து பாருங்கள், அவ்வளோ ருசியாக இருக்கும். சிம்பிளாக நல்லா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த மாதிரி வெங்காயம் போடாமல் தாளித்து இந்த பெருங்காய வாடையில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மஞ்சள் கலரு பாருங்கள் நல்லா இருக்குது. குக்கர்லேயே சேர்த்து போட்டால் இவ்வளோ கலர் வராது. குக்கரில் நம்ம மஞ்சள் இப்படி போடுறதுக்கு இன்னொரு காரணமும் இந்த மாதிரிங்க. மஞ்சள் பாருங்கள் குக்கரில் ஒட்டாமல் நல்லா குக்கர் வெள்ளையாக இருக்குது. இது ஒரு காரணம், இது ஒரு பெனிஃபிட் நமக்கு. அவ்வளோதான். நம்ம இப்போ தான் உப்பு போட்டோம், அதனால் நல்லா உப்புல கரைஞ்சிரும். நம்ம இதை இப்போ சர்விங் பவுலில் எடுக்க போகிறோம். பருப்பையும் நிறம் ஒரு விதமாக செய்யலாம். இன்றைக்கி தக்காளி போட்ட பருப்பு, தக்காளி பாருங்கள் நல்லா குழஞ்சி சேர்ந்துருச்சு. தனியாக எடுத்தெல்லாம் வைக்க மாட்டோம், சாப்பிடும்போது தனியாக எடுத்து வச்சுருவாங்க இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் நல்லா குழஞ்சி போச்சு. எடுக்க வேண்டியது இந்த இது மட்டும்தான், தோல் மட்டும்தான். தோலை கூட முடிஞ்சால் இப்படியே எடுத்துருங்க.
இப்போ நம்ம இதை சர்விங் பவுலில் எடுத்துருவோம். நல்லா கொதிச்சிருச்சு. சூப்பரான சீரகம் பெருங்காயம் தாளித்த பருப்பு நல்லா ருசியாக இருக்கும். பாருங்கள், கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும் பருப்பு. பாருங்கள், பருப்பு சூப்பரான பருப்பு ரெடி. தக்காளி பாசிப்பருப்பு நல்லா இருக்குது பாருங்கள். டேஸ்ட் பண்ணி பாருங்கள், செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பாருங்கள். Thank you.